முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு உறுதியான நிலையான மனநிலையை நாம் கொண்டிருக்க செய்யக்கூடிய ஒரு ரகசிய velvi முறைகளை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, இந்த வேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய வஸ்துக்களாக இயற்கையாக தானே விழுந்த வேப்ப மரத்தின் சமைத்துக்கள், எந்த ஒரு கரும்புள்ளியும் இல்லாத ஒரு எலுமிச்சைக்கனி, பசும் நெய் தேவைப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, இந்த வேள்வியின் பொழுது மேற்கூறிய மூன்று வஸ்துக்களை தவிர வேற எந்த ஒரு வஸ்துக்களையும் அந்த வேள்வியில் இட வேண்டிய அவசியம் இல்லை என்றும், வேள்வியின் பொழுது கலயம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வேள்வியை நள்ளிரவு 12 மணிக்கு அமாவாசையும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாளிலோ அல்லது தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றும் தாராளமாக இதை செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த வேள்வியை துவங்குவதற்கு முன்னால் மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் வைத்து அடியார்களால் எந்த பழங்களை படைக்க முடியுமோ ஏதேனும் ஒரு பழத்தை பிள்ளையாருக்கு படைத்து மனதார் வழிபாடு செய்ய வேண்டும். ஆக நாம் செய்யக்கூடிய இந்த வேள்வியானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும். அதற்கு உங்கள் அருளும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு தந்தருள வேண்டும் பிள்ளையாரப்பா என்று மனதார வழிபாடு செய்த பிறகுதான் இந்த வேள்வியானது துவங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த வேள்வியின் பொழுது நாம் பிரயோகிக்க வேண்டிய மந்திரத்தை தெரிந்து கொள்வோம். ஓம் ஆதிசக்தி அன்னையே, எங்கும் பரிபூரணமாய் நிறைந்தவளே, எங்கள் துன்பங்கள் தீர அருள் செய்வாயாக. ஓம் ஆதிசக்தி அன்னையே, எங்கும் பரிபூரணமாய் நிறைந்தவளே, எங்கள் துன்பங்கள் தீர அருள் செய்வாயாக. ஓம் ஆதிசக்தி அன்னையே, எங்கும் பரிபூரணமாய் நிறைந்தவளே, எங்கள் துன்பங்கள் தீர அருள் செய்வாயாக. ஆக இந்த மந்திரத்தினை வேள்வியின் பொழுது 1008 முறை பிரயோகிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக 1008வது முறை இந்த மந்திரத்தினை பிரயோகிக்கும் பொழுது மட்டும் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கின்ற அந்த எலுமிச்சைக்கனியை நமது திருக்கரங்களால் எடுத்து நமது குறை தீர்க்கப்பட வேண்டும். அந்த குறை நீங்க, நமது துன்பங்கள் நீங்க அதற்குரிய வழிகாட்டுதல் அமைக்கப்பட வேண்டும். ஆக தெய்வமே, ஆதிசக்தி அன்னையே, எங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டிவிடம்மா என்று மனதார வழிபாடு செய்து அந்த எலுமிச்சைக்கனியை அந்த வேள்வியில் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இந்த எலுமிச்சைக்கனியை வேள்வியில் இடம் பொழுதே நமது இந்த வேள்வியானது ஒரு நிறைவை அடைகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இறுதியாக அந்த எலுமிச்சைக்கனியை வேள்வியில் இடம் பொழுது ஆதிசக்தி அன்னையாகப்பட்டவள் நமது வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் தீர்வதற்குண்டான வழியை காட்டி விடுவாள் என்று ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அன்னையை மனதார வழிபாடு செய்து அந்த எலுமிச்சைக்கனியை வேள்வியில் இட வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, ஆயிரம் துன்பங்கள் நம்மை நோக்கி வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய உறுதியான மனநிலையை நாம் கொண்டிருந்தால்தான் அந்த தெய்வம் நமக்கு வழிகாட்டும் பொழுது அந்த வழியில் நாம் பயணிக்க முடியும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.